தனுஷ் அவர்கள் நடித்த துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகர் அபிநய். அதைத் தொடர்ந்து இவர் சில படங்களில் ஹீரோவாக நடித்து வந்தாலும் அது இவருக்கு பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை. அதேபோல் நிறைய விளம்பர படங்களிலும் நடித்து வந்த இவர் வாய்ப்புகள் பெரிய அளவில் கிடைக்காத காரணத்தினால் வறுமையில் அம்மா உணவகங்களில் சாப்பிட்டு வருவதாக பேட்டி ஒன்றில் கண்ணீர் விட்டு பேசியிருந்தார். மேலும் கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்ட இவர் 2 நாட்களுக்கு முன்பு வீட்டிலேயே உயிரிழந்த சம்பவம் திரைத்துறையினரை சார்ந்தவர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் இயக்குனர் அகத்தியனின் மகளும் சென்னை 6,28,000 அஞ்சாதே உள்ளிட்ட படங்களில் நடித்தோருமான விஜயலட்சுமி அவர்கள் அபிநய் பற்றி தனது உருக்கமான பதிவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அதில் அவர், அபிநயுடன் ஒரு விளம்பர படத்தில் நடித்தேன். டெல்லியில் படப்பிடிப்பு நடந்தது. ஒரு தமிழ் பெண் திருமணமாகி வடமாநில ஒன்றில் குடியேறுவது போலவும், அங்கு தமிழ் தெரியாமல் அவள் மிகவும் கஷ்டப்பட ரேடியோவில் ஒரு தமிழ் பாடல் ஒலிப்பது போலவும், அதை கேட்டு அவள் சந்தோஷப்பட்டு கணவருடன் நெருக்கமாவது போலவும் ஒரு அழகான விளம்பரம் அது. 4 நாட்கள் அந்த படப்பிடிப்பு நடந்தது. எனக்கு ஒரு அறையை கொடுத்திருந்தார்கள். திடீரென அதே அறைக்குள் அபிநயும் வந்தார். அப்போது நான் ஒருவரை காதலித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு பயமாகவே உணர்ந்தேன். ஆனால் அபிநய் ஒரு சூப்பர் ஜென்டில்மேன். இரவில் நான் அறைக்குள் சென்று விடுவேன். அபிநய் ஹாலில் அமர்ந்து மது அருந்துவார். சில மணி நேரங்கள் கழித்து ஜன்னலை திறந்து அவர் என்ன செய்கிறார் என்று பார்த்தால் அமைதியாக மது அருந்து கொண்டிருப்பார். ஒரு ஃபுல் பாட்டிலை குடித்துவிட்டு சரிந்து கிடப்பார். ஒரு நாள் ஏன் இப்படி குடிக்கிறீர்கள்? விளம்பர உலகில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது, ஏன் உடம்பை கெடுத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்போதுதான் குடிப்பதற்கான காரணம், குடும்ப சூழ்நிலை பற்றி 2 மணி நேரம் பேசினார். நானும் அவர் மனதில் இருந்து வலி போகட்டும் என்று நினைத்து அவர் சொன்னதை கேட்டேன். விளம்பர ஷூட்டிங் முடிந்து அங்கிருந்து சென்னை கிளம்பும் போது விமான நிலையத்தில், நன்றி விஜய், என்னிடம் அக்கறையாக யாரும் இப்படி பேசியதில்லை. இறைவன் உங்களை போன்ற பெண்களையும் படைக்கிறாரா? உங்களுக்கு ஒரு தங்கை இருந்தால் சொல்லுங்கள் என்றார். நான் வெடித்து சிரித்துவிட்டு அவரை கட்டி அணைத்து விடைபெற்றேன். அதுதான் அவரை நான் கடைசியாக சந்தித்தது. இப்போது அவர் மரண செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைகிறேன். ஆனால் அவர் தனது வலிகளில் இருந்து விடுதலை ஆகியிருப்பார் என்று நம்புகிறேன். அவர் மகிழ்ச்சியாக இருப்பார் என்று பதிவிட்டிருக்கிறார் விஜயலட்சுமி.